எங்க ஊருக்கு, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் ஆர்மியில இருந்தாரு.
ம்.
3 மாசத்துக்கு ஒரு முறை வந்துருவாரு. அவனா என்ன மாதிரி இது மாதிரி ஒரு ட்ராலி எடுத்துன்னு வந்துருவாரு.
ஆ.
அந்த ஆர்மி ட்ரெஸ் போட்டு வந்துருவாரு. எங்க ஊர்ல எல்லாருக்குமே டவுட், இவன் வந்து உண்மையாலுமே ஆர்மியில தான் இருக்கானா, இல்லைன்னா போயிட்டு போயிட்டு வந்துடுறான்னு பேசிப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவன் எங்கேயோ சென்னைக்கு போயிட்டு வரான்பா, ஏமாந்துக்கிறான்பான்னு.
ஆ.
ஆனா அவர் ஆர்மியில தான் இருந்தாரு.
ஆ.
3 மாசத்துக்கு ஒரு முறை லீவ் விடுவாங்க ஆர்மியிலுமே.
ம்.
வரனா வரலாம். ஆனா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வரமாட்டாங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு கழிச்சு தான் வருவாங்க.
ம்.
வந்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்ல, வந்து போற அந்த செலவு மிச்சமாகும்.
ம். ம்.
கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா கூட கொடுக்கலாம். பட் ஆனா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அப்பெல்லாம் வருவாங்க. முதல் இனிஷியலா ஆர்மிக்கு போனவங்களாம். இப்ப லேட்டஸ்டா இருக்கிறவங்க தான் வந்து ஒய்ஃபு ஆசையா ஆசைப்படுறாங்கன்ட்டு ஓடியாந்துடுறாங்க.
ம்.
ஒய்ஃப் ஆசைப்படுறாங்களா இல்லை இவங்க ஓடியாந்துடுறாங்களா, ஊரை விட்டு பிரிஞ்சிருக்க முடியல, இல்லை ஒய்ஃப் விட்டு பிரிஞ்சிருக்க முடியலன்னு ஓடியாந்துடுறாங்க.
<laughs>
ஓகேவா? அந்த காலத்துலாம் வந்து பட்டாளத்துக்கு போய்க்கிறாருப்பா, ஒரு வருஷம் கழிச்சு தான்ப்பா வருவாரு அப்படின்வாங்க.
ஆ. <laughs>
ஒரு மாசம் பார்த்தேன்னா அவங்க வீட்டுல தான் அங்க ஜே ஜேன்னு இருக்கும் கூட்டம்.
ஆ.
ஆமா, அதாவது எப்படி நான்வெஜ் வாங்குறதுல இருந்து அவங்க தடப்புலாம் செய்யறதுல அப்பெல்லாம் பட்டாளத்துல இருக்கிறவங்க வீட்டுல தான் வருமானமே.
ம்.
ஆர்மில இருந்து வரவங்க பாத்தீங்கன்னா இந்த இது எடுத்துட்டு வருவாங்க சரக்கு. அந்த சரக்கு வாங்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு வேற கூட்டம் வேற குவியும். ஆமா, சரக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அது வேற அந்த குதிரை சரக்கு ஏதாவது பேர் சொல்ல, நம்மளுக்கு பேர் குடிச்சா தானே தெரியும்.
ஆ.
குடிக்காமே வாழ்ந்துட்டோம் வெள்ளந்தியா, என்ன பண்றது, பேர் கூட தெரிய மாட்டுது.
<laughs> ஐயய்யோ! யார் நீங்க வெள்ளந்தியா?
ஆமா, அவ்வளவு வெள்ளந்தியா இருக்கா தான் ஒன்ன கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்ன பண்றது.
அடடடா!
ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க என்ன எனக்கு.
<laughs> யாரு உங்கள? நீங்க?
ஆமா, நீங்க எல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்மே வந்து இப்படிதான் சொல்லிருப்பாங்க.
<laughs>
அந்த இதுல சொல்லுவாங்கல்ல, நான் உன்னை பார்த்து கூட கல்யாணம் பண்ண பாரு, என்ன செருப்பாலே அடிச்சுங்க.
ஆ.
அதுக்குன்னு அதை சொல்ல, உன்னை பார்க்காம நான் கல்யாணம் பண்ண பாரு, நான் உன்னை செருப்பாலே அடிச்சுங்க. அது எப்படின்னா மாத்தி மாத்தி சொல்லிப்பாங்க. இது மாதிரி எல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுமே வந்து இப்ப எங்க அப்பா அம்மா காலத்துல இல்ல அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நானா இருக்கோம் அவங்க கூட ஒரு நாள் வாழறேன், வேற எவ்வளோ இருந்தா என்னைக்கோ விட்டு ஓடுவான்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
ம். ம்.
எங்க அப்பா சொல்லுவாங்க, அவங்களாம் மனுஷன் வாழ்வான்ட்டு.
ம்.
மாத்தி மாத்தி இப்படி பேசிப்பாங்க சண்டையில. அதே மாதிரி ஆர்மியில இருக்கிறவங்கள பத்தி ஒண்ணு சொல்லணும், ரொம்ப டிசிப்ளினா இருப்பாங்க.
ம்.
ஆமா, ரொம்ப டிசிப்ளினா இருப்பாங்க.
அப்டியா? ஆ, ஆ.
டைமிங்னா டைமிங்க்கு போயிடுவாங்க. எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தாலும் அன்னைக்கு பார்த்துமே கல்யாணத்துல பட்டாளத்துல சிவா அவங்க அப்பான்னு சொல்றேன்ல, டைமிங்ல ஷார்ப்பா இருப்பாரு.
ஆ, ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா எழுதுறது இது எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங்லாம் சூப்பரா நீட்டா எழுதுவார் ஹேண்ட் ரைட்டிங்லாம். அதே மாதிரி வந்து ஹேர் கட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ட்ரெஸ் நீட்டா பண்ணுவாங்க, அந்த டைம் கீப் அப் பண்ணுவாங்க ஆர்மியில் இருக்கிறவங்க எல்லாமே.
ம். ம்.
ஸோ யாருன்னா ஆர்மியில் இருந்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்க அண்ணனோ தம்பியோ இல்லைன்னா அப்பாவோ ஆர்மியில் இருந்திருந்தாங்கன்னா அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
இல்லை ஆர்மியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்கள், இந்த நேரத்தில் வந்து ஆர்மியில் இருக்கிற எல்லாருக்கும் சல்யூட்.
ஓகே. <laughs>
ஆமாம், ஏன்னா அவங்க தான் நம்மளை வந்து பாதுகாப்பாக வச்சுன்னு இருக்கிறாங்க.
ஓகே.
நம்ம பாதுகாப்பாக தூங்குறதுக்கு அவங்க தான்.
நீ ஈராக் போனாலும் பாதுகாப்பா அங்க வச்சுக்கிறாங்க.
இப்போ நான் கிளம்பிட்டேன், நான் ஆர்மி கிளம்புறேன். விஜய் கிளம்புறல, துப்பாக்கி படமா எதுல துப்பாக்கி தானே அது?
<laughs>
ஆமா, அது கிளம்பிட்டாரு.
அதே தெர்ல. விஜயா நீங்க அது வேற கமெண்ட் போடுவாங்க.
ஆமா, அவன் என்ன போட்டா போட்டான், நம்மளுக்கு நாம தான் விஜய், அவருக்கு அவர் விஜய்.
<laughs>
விஜய் கூட தான் ஃபர்ஸ்ட் படம் நடிக்கிறப்ப யாருக்குமே பிடிக்கல விஜய் சார். ஆனா இப்ப சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு விஜய்.
ஆ.
அது மாதிரிதான் உழைப்பு தான்.
ம். ஓகே.
தனுஷ் சார் கூட எப்படி இருந்தார் ஃபர்ஸ்ட் படத்துல, இவரா ஹீரோன்லாம் கேட்டாங்க. இப்ப அவரு பார்த்தோன்னா ஹாலிவுட்ல இருந்து கோலிவுட்ல இருந்து பாலிவுட்ல இருந்து எல்லா வீட்லயும் இப்ப துபாயில கூட அவர் கூட்டாங்க, சீஃப் கெஸ்டா இதுக்கும் வந்திருந்தாரு.
ம். ம்.
அது மாதிரி உழைப்பு தான் வேணும்.
ம்.
நம்ம விஜய்ன்றது வந்து ஃபேஸ் வச்சு கிடையாது, உழைப்பு வச்சுதான்.